அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவங்க பிறக்கும்போது ராகு திசையில் தான் அவருக்கு பிறப்பாங்க. இந்த ராகு திசையில் பிறந்து அவங்களுக்கு ஒரு 7 வருஷம் 6 மாதம் 10 நாள் இருக்குதுன்னா இந்த ராகு திசை முடிஞ்சு குரு திசை வந்துடும். இந்த குரு ஒரு 16 வருஷம், 17 16 ஒரு 7 23. இந்த 16 ஒரு 7 23 குரு திசை. இந்த குரு திசை முடிஞ்சு இது சனி திசை 19 வருஷம். இந்த சனி திசை 19 வருஷம் வரும்போது 23 வயசுக்கு மேலே 19 வருஷம். அப்போ இவங்க ஜாதகத்தில் ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி திசையில் தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு கல்யாணத்தை பற்றியே வீட்டில் யோசிப்பாங்க. அந்த குடும்பத்தில் வந்து அந்த கல்யாண யோகத்தை வந்து பலப்படுத்துவாங்க. அப்போ ஜாதக ரீதியாகவே அந்த கல்யாண யோகம் அவங்களுக்கு கண்டிப்பாக ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி மகா திசை வரும்போது தான் அவங்க வாழ்க்கையில் கல்யாண யோகத்தை பலப்படுத்துவாங்க. இப்போ ஜாதக ரீதியாகவே அவங்களுக்கு அந்த சிறப்பு உண்டு. அப்போது அவங்களுடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையில் அவங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அப்போ இந்த குரு திசை முடிஞ்சு சனி திசை வரும்போது தான் அந்த குழந்தைக்கு என்ன தேவை, ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி வந்தால் அவங்களுக்கு வீடு வாசல், சொத்து சுகம், மனைவி மக்கள் எல்லா யோகத்தையும் பலப்படுத்தக்கூடியது ஒரே திசை அந்த சனி திசை தான். பாருங்கள், அவங்களுக்கு 40 வயசு வரைக்கும் சனி, அதுக்கடுத்து புதன் திசை வரும்போது அவங்களுக்கு ரிட்டையர்ட் ஆயிடுறாங்க. அப்போ அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வந்திருக்காங்கன்னு பாருங்கள். அவங்களுடைய ஜாதகத்தில் முன்னோர்கள் என்னென்ன யோகத்தை எல்லாம் கொடுத்துருக்குறாங்கன்னு இப்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம். இந்த சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுவாதினாலே தேன் பூச்சி. இந்த தேன் பூச்சி என்ன பண்ணும்? ஒன்று தேன் பூச்சி ஒன்று உருவாக்கும், அது இன்னொருத்தரை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த தேன் பூச்சி தேன் ராட்டை உருவாக்கி இன்னொருத்தரை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் என்றைக்குமே அவங்க உருவாக்கக்கூடாது. அவங்க உருவாக்குனாங்கன்னா அதை அனுபவிக்க முடியாது. அப்போ நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம தேடிக்கலாம். மற்றவங்களுக்காக நான் இதை பண்ணி கொடுக்குறேன் அதை பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் நல்லா இருக்கும்னு நம்ம போய் பண்ணி நாமளே மாட்டிக்கிறத விட நமக்கு ஜாதகத்தில் நம்மளுக்கு என்ன யோகம் இருக்குதோ அதை நம்ம அனுபவிக்கிறதுக்கு உண்டான வழியை தேடிக்கிட்டா சிறப்பு தானே. இதெல்லாம் தான் உங்கள் ஜாதகத்தில் தேட கிடைக்காத செல்வம். உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் இது எல்லாம் சொல்லி கொடுத்து உங்கள் பாரம்பரிய புண்ணியங்கள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இருக்குது.
அப்போது அவங்க ஜாதகத்தில் அவங்களுடைய சுவாதி 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்கள பாருங்கள், யதார்த்தமாகவே வாழுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா துலா ராசி, துலாம்னா தெராசு, எல்லாரும் சமந்தானே, எல்லாரும் சமம், நீ வேற நான் வேற இல்லை, எல்லாம் ஒன்று போல தானே இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய உள்ளம் வந்து ஒரே சமமாக இருக்கும். அது ஜாதக ரீதியாகவே அந்த யோகம் உண்டு. அப்போது அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு ஜாதகத்தில் ஒரு யோகம் ஏதாவது ஒன்று நல்லது நடக்கணும் அல்லவா? அதுக்காக நம்ம அந்த விஷயத்தை இந்த உலகத்துக்கு அரங்கேற்றம் செய்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் பின்னாடி இடம் வாங்கிறது, வீடு வாசல் கட்டுறது, தொழில்துறை அமைக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு வண்டி வாகனம் சிறப்பு எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். இது ஜாதக ரீதியாகவே உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணம், அரசாங்க வேலைகள், தொழில் துறைகள் எல்லாமே இருக்கும். ஏன்னா இவங்க துலா ராசி அல்லவா, துலாம்னு அந்த நேர்மை, நியாயம், நீதி இது எல்லாம் கடைப்பிடிச்சு தான் அவங்க லைஃப்பில் நல்லா இருப்பாங்க. குடும்பத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே சேகரித்து வைப்பாங்க. சுவாதி மாதிரி அவங்க வாழவே முடியாது. சுவாதி ரொம்ப நல்லது. ஏன்னா மற்றவங்களுக்காக வாழக்கூடியது ஒரே நட்சத்திரம் சுவாதி தான். பாருங்கள், ஒரு மரம் இருக்குது. முதல்ல அந்த மரத்தோட வேர் வந்து பழுதாக இருக்குதான்னு கூட தெரியாமல் இந்த சுவாதி நட்சத்திரம் ஒரு வாதில் போய் ஒரு தேன் கூடு கட்டுது. அந்த வாது உடஞ்சி விழுந்துருன்னு கூட அதுக்கு தெரியாமல் அதோட உழைப்பை கொண்டு போய் ஒவ்வொரு செடிகளையும் கொண்டு போய் வச்சு ஒரு தேனுக்குள்ள எடுத்து அதை அழகாக கொண்டு வந்து தேன் ராட்டில் வச்சு அது அந்த அளவுக்கு அது யோகத்தை ஏற்படுத்துது. அப்போ அது கடைசியில் அந்த மரமும் அதுக்கு உதவியாகலை, அந்த வாது உதவியாகலை, அந்த தேன் ராட்டில் வச்ச தேனு உதவிக்காகலை, எதுவுமே அதுக்கு உதவலை. அப்படின்னா எவ்வளவு ஏமாற்றம்னு பாருங்க. இதுக்கு தான் அந்த காலத்தில் ஒரே வார்த்தையில் சுவாதினா தேன் பூச்சின்னு வச்சுட்டாங்க. இது எல்லாம் வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்மளோட நட்சத்திரம், நம்மளுடைய குணங்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களுடைய குணாதிசயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நெளிஞ்சு வளைஞ்சு போயிடலாம் இல்லையா? இது எல்லாம் தான் உங்கள் ஜாதகத்தில் தேட கிடைக்காத செல்வம். இது ஜாதக ரீதியாகவே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த உலகத்துக்கு அதை அரங்கேற்றம் செய்யணும். அப்போது அவங்களுக்கு இந்த திசை வரிசைகளை எல்லாம் அவங்க வாழ்க்கையில் கொஞ்சமாவது முன்னுக்கு வந்து ஒரு தெளிவான முறையில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. அப்போ இந்த ஜாதகத்தில் பிறந்து அவங்களுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதமெல்லாம் வாங்கின நட்சத்திரம் இவங்க. எப்போவுமே சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தாங்கன்னா அவங்க கஷ்டங்கள் அதிகமாக போகணுன்னா பெரிய முன்னோர்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணம் பிண்டங்கள் எல்லாம் அவங்க குடும்பத்தில் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு வர வர இவங்க நல்லா இருப்பாங்க.
அவங்க தெய்வ அனுகிரகங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிடுவாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக நம்மளுக்கு இருக்க வேண்டிய யோகம். அப்போ முன்னோர்களுடைய யோக பாவங்கள் எல்லாமே இந்த ஜாதகத்தில் ஒரு திருப்திகரமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வாழ்க்கை. அப்போது யாரோட சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட்டு இவங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய உறவுகளுக்காகவே ஏங்கி பாசத்துக்காகவே ஏங்குவாங்க. அக்கா தங்கச்சி மேலே பாசம், அண்ணன் தம்பி மேலே பாசம், தாய் தந்தை மேலே பாசம் எப்போவுமே அவங்களுக்கு இணையாமல் இருக்கும். ஏன்னா அந்த வீடு துலாம் வந்து சூரியன் நீசமான வீடு. அப்பாவுக்கு அவங்க அடிமை, தாத்தாவுக்கு பாட்டனுக்கு எல்லாத்துக்கும் அடிமை. அவங்க முன்னோர்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து உலகத்தில் பெருமையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. எங்கள் தாத்தாலாம் எப்படி வாழ்ந்தார் தெரியுமா, எங்கள் பாட்டன் பூட்டனெல்லாம் எப்படி இருந்தார் தெரியுமா, நான் தான் இன்றைக்கி என்னை பற்றி தெரியாமல் கஷ்டப்படுறேன், அவங்களாம் நல்லா வாழ்ந்துட்டு போனாங்க. அவங்க நல்ல இசை, ஞானம், நடனம், கலை, பரதம், நிறைய திறமைகள், கல்வி, இது எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்கன்னு அந்த காலத்தில் அவங்க அதெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாம் சொல்லி அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அசுர வளர்ச்சி கொண்டு வர்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. அப்போ இது ஜாதக ரீதியாகவே நம்மளுக்கு அந்த யோகம் இருந்திருக்குது அல்லவா? அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கின நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலச்சக்கரத்துக்கு நேர் 7வது வீடு, அது இன்னொரு இடத்த போய் அது உருவாக்கும். இந்த துலாத்தில் பிறந்தாலே தெராசுன்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த தெராசு சம பங்காக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வாழணும், அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம இருக்கணும், நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அந்த ஜாதகத்தில் அந்த யோகத்தை வந்து பலப்படுத்திகிட்டே இருக்கும். அதனால தான் அந்த ஜாதகம் வந்து பிரமாதமான ஜாதகம். அவங்க நட்சத்திரம் வந்து எப்போவுமே அவங்க லைஃப்பில் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மவினை நம்மளை தீக்கிறதுக்கு தானே இந்த பூமிக்கு பிறந்திருக்கோம். அதனால் கண்டிப்பாக அடுத்தடுத்து நீங்கள் ஒரு தொழில் செய்யும்போது ஏதாவது குலதெய்வத்தை வேண்டிட்டு செய்யுங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் வந்து சூரியன். அந்த சூரியன் போய் துலாத்தில் தான் நீசமாகிறாரு. அப்போ குலதெய்வத்துக்கும் துலா ராசிக்கும் தொடர்பு இருக்கிறனால, அதில் பிறந்த சுவாதி நட்சத்திரத்தில் நீங்கள் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கனால குலதெய்வத்தை முன்னாடி வச்சு ஒரு படத்தை வச்சு அவங்களுக்கு மாலை தேங்காய் பழமெல்லாம் வாங்கி போட்டு பூஜை பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் அந்த தோஷமெல்லாம் உங்களை விட்டு போய் தொழிலில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. எப்போவுமே தொழில் நல்லா இருந்துட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிரும். ஒரு தொழிலில் கிடைக்கக்கூடிய அந்தஸ்து, கௌரவ, நம்பிக்கை, நாணயமெல்லாம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. அப்போ இது ஒரு பெரிய விஷயந்தானே.
இதெல்லாம் தான் ஜாதகத்தில் நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணியத்தை சேகரித்து வைக்கிறது, தெய்வ அனுகூலங்களை நிறைய எடுத்துக்கிறது, கடவுளோட ஆசீர்வாதங்களை எல்லாம் உள்ளே கொண்டு வர்றது, இந்த தெய்வத்தினுடைய ஞானங்களை உதயமாக்குறது. சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஒரு அமோனிஷ பவர் இருக்குது. கடவுள்கிட்டருந்தே டைரெக்டாக பேசக்கூடிய பவர் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது. ஏதோ ஒன்று நாளைக்கு நடக்கிறதை இன்றைக்கே சொல்லுவாங்க. அப்போ கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தானே, இது ஏன் உணரலை நம்ம? ஏன்னா அவங்கள நல்லா யோசிச்சு பாருங்கள், என்னென்னு தெரியல, எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது, காலையில் நாளைக்கு என்னமோ ஒரு இது நடக்குமான்னு தெரியுது, கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது வருமுன் காண்பது, வருமுன் காண்பது, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வருமுன் காண்பது. இந்த விஷயங்களை எல்லாம் அது சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ தெய்வம் சிந்தனை, தர்ம சிந்தனை, தானம் தர்மம், இது எல்லாம் நமக்கு யோகம் அல்லவா? அதனால் அந்த யோகத்தை வந்து பலப்படுத்துறதுக்கு தான் சுவாதி 3ஆம் பாதம். துலா ராசியில் பிறந்திருக்கிறனால நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு காய்கறி வியாபாரம் செய்வாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தெராசு படிக்கல் வாங்கி, இந்த அம்மா இதை வச்சு நீ ஒரு வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கோன்னு சொல்லி ஒரு தெராசு படிக்கல தானம் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் துலா ராசியில் இருக்கக்கூடிய அந்த தெராசு அவங்க ஒவ்வொன்றுக்கு அவங்க உங்களை பிடிச்சிக்குவாங்க. ஏன்னா துலாம்னா தெராசு, தெராசு சும்மா நிற்குமா? யாரோ ஒருத்தர் பிடிச்சா தான் நிற்கி, இல்லாட்டி விழுந்துடும். அப்போ நீங்கள் ஒருத்தருக்கு தானமாக கொடுத்தா அந்த தெராசை உங்களை பிடிக்கிறதுக்கு அவங்க பிடிச்சிக்குவாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருமா வராதா? இதெல்லாம் தான் உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் வந்து பலம். இது வந்து இந்த தெராசே ஒரு பெரிய சிந்தனை அல்லவா? இதை கண்டிப்பாக தானம் கொடுங்க. அதுக்குண்டான கோயில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் நெல்லையப்பர் கோவிலில் இருக்கக்கூடிய சிவன் நெல்லையப்பரத்தை நீங்கள் சாமி கும்பிடணும். இந்த சுவாதி 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க நெல்லையப்பர் கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். எல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறையா கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி வரும். அது போக நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.